காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்ட இளைஞர் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்துள்ள ஐயாநல்லூரை சேர்ந்த கோகுல் அதே பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த மூன்று தினங்களுக்கு முன் வேலைக்கு சென்ற கோகுல் வீடு திரும்பாததால் அவரது பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்த நிலையில் பழவாற்றங்கரை அருகே பாதி எரிந்த நிலையில் கோகுல் சடலமாக கிடப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் ஏராளமானோர் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தடயவியல் துறையினர் வரவழைக்கப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் அருகே இளைஞர் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட கோவிந்தவாடி அகரம் கிராமத்தில் முன்விரோதம் காரணமாக உதயநிதி என்ற இளைஞரை சிலர் வெட்டி கொன்றுவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். சம்பவம் குறித்து பாலிச்செட்டி சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி ஆறு பேரை மடக்கி பிடித்தனர். அப்போது படுநெல்லி கிராமத்தைச் சேர்ந்த கிரி என்பவரை அரிவாளால் வெட்டி காயப்படுத்தியதை ஒப்புக்கொண்டனர். ஆறு பேரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள வெண்ணம்பூண்டி கிராமத்தில் தெருநாய்கள் அதிகரித்து வருவதால் தெருவில் யாரும் நடந்து செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. சில தெருநாய்களுக்கு வெறி பிடித்துள்ள நிலையில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்களை தெருநாய் கடித்ததால் அங்கிருந்தவர்கள் சிறுவர்கள் இருவரையும் மீட்டு அச்சிறும்பாக்கம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து ஓரத்தை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் சின்ன எலசகிரி பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்ததில் எண்பதுக்கும் மேற்பட்டோருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் ஐம்பது பேர் வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குடிநீரில் சாக்கடை கழிவு கலந்ததா அல்லது தொழிற்சாலை கழிவு கலந்ததா என்பது குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். நீரின் மாதிரியை சேகரித்து அதிகாரிகள் பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளனர். காரை வாடகைக்கு எடுப்பதாக கூறி விற்ற சம்பவத்தில் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மாதவரத்தைச் சேர்ந்த விகாஷ் தனது சொகுசு காரை தனியார் செயலி மூலம் வாடகைக்கு விட பதிவு செய்திருக்கிறார். இதனை பார்த்த கார்த்திக் மற்றும் தினேஷ் தகுந்த ஆவணங்களை காண்பித்து வாடகைக்கு எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இதன் பின்னர் தங்களது போனை சுவிட்ச் ஆஃப் செய்ததால் அதிர்ச்சியடைந்த விகாஸ் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக தினேஷ் உட்பட இருவரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் கோவையைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. காரை மீட்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பவானி காவல் நிலைய வளாகத்தில் பல்வேறு குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காவல் நிலைய கேட்டில் பாதுகாப்பு வசதிக்காக பூட்டு போட்டு பூட்டுவதற்கு பதிலாக கைதிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தும் கைவிலங்கினை உடைத்து அதில் ஒரு பகுதியை மட்டும் காவல் நிலைய கேட்டில் பூட்டியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.